சென்னையை அடுத்த திருவள்ளூர் ரெட் ஹில்ஸிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஞாயிறு திருத்தலம். நவக்கிரகங்களில் முதன்மையானவரும் தலைவருமான சூரிய பகவானின் வழிபாட்டிற்கு சிறப்பு பெற்ற தலம். சூரிய பகவான் ஈசனை வழிபட்ட தலம் என்பதால் இவ்விடத்திற்கு ஞாயிறு என்ற பெயர் ஏற்பட்டது. சிவபெருமான் தாமரை மலரிலிருந்து வெளிப்பட்டார் என்பதால் சிவபெருமான் புஷ்பரதேஸ்வரர் என்ற திருநாமம் பெற்றார். இவரின் வலதுபுறம் அம்பாள் சொர்ணாம்பிகை சந்நிதி கொண்டுள்ளது மிகச் சிறப்பாகும். ஆகையால் இத்தலம் திருமண பாக்கியம் அருளும் தலம் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை சூரிய பகவானே சிவனையும் அம்பிகையையும் பூஜை செய்வதாக ஐதீகம். அச்சமயம் சூரிய கதிர்கள் இருவர் மீதும் விழும். ஆகையால் இந்நாட்களில் சிவபெருமானுக்கு உச்சிகால அபிஷேகம் செய்வதில்லை. இத்தருணத்தில் இருவரையும் தரிசித்தால் பார்வை கோளாறு, தீராத நோய், திருமணத்தடை ஆகியவைகளை ஈசன் தீர்த்து வைப்பார் என நம்பப்படுகிறது. பதவி உயர்வு, பிள்ளை வரம் வேண்டி ஈசனுக்கு கோதுமையால் நிவேத்தியம் செய்கின்றனர். மூலஸ்தானத்தின் முன்புள்ள மண்டபத்தில் சூரியன் புஷ்பரதேஸ்வரர் சந்நிதியை பார்த்தபடி இருக்கிறார். இங்கு நவக்கிரக சந்நிதி கிடையாது. கண்வ மகரிஷி இங்கு சிவனை வழிபட்டுள்ளார். அவருக்கும் சிலை உள்ளது. இங்குள்ள விநாயகர் தந்தைக்கு மரியாதை செய்யும் விதமாக தலையில் கிரீடமின்றி அருள்பாலிக்கிறார். இவரை பல்லவ விநாயகர் என்று அழைக்கின்றனர். இவரை வேண்டிக் கொண்டால் பொருளாசை, பதவியாசை குறையும் என்பது நம்பிக்கை. தேவலோக சிற்பியின் மகளான சமுக்யாவை சூரியன் மணந்து கொண்டார். சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியாமல் தனது நிழலை சாயா சமுக்யாவாக உருவாக்கி வைத்துவிட்டு சமுக்யா சென்று விட்டார். இதை அறிந்த சூரியன் தன் மனைவியை அழைத்து வர கிளம்பிய போது சிவபூஜை செய்தார். அப்பொழுது வானில் ஜோதி ஒன்று தோன்றியது. அது நகர்ந்தது. அதை பின்தொடர்ந்து வந்த சூரியன் அந்த ஜோதி இங்குள்ள தாமரை மலரில் ஐக்கியமானதைக் கண்டார். அதிலிருந்து தோன்றிய சிவன் சூரியனுக்கு காட்சியளித்து மனைவியோடு சேர்ந்து வாழ அருளினார். சூரிய பகவானின் வேண்டுதலை ஏற்று இவ்விடம் எழுந்தருளினார். தாமரை புஷ்பத்தில் எழுந்தருளியதால் புஷ்பரதேஸ்வரர் என்ற திருநாமத்தை பெற்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் ரிவர் ஓக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வர பெல் பட்டனையும் நீங்க டச் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் இது போன்ற வீடியோக்கள் பதிவேற்றம் செய்த உடனே நோட்டிபிகேஷனாய் உங்களை வந்து அடையும். மற்றொரு அருமையான கோவில் வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இதை விடைபெற்றுக் கொள்வது சேனல் ரிவர் ஓக்ஸ். நன்றி, வணக்கம்.